சி மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில் லைஃப் லாங் கிரெடிட் ஆச்சுன்னா எப்படி இருக்கும்? That is financial freedom. அது எப்படி அச்சீவ் பண்ணுறது பற்றின வீடியோ. ஸோ உங்கள் லைஃப்பை first part twenty five years வரைக்கும் உங்கள் education and getting a job. Twenty five to fifty பார்த்தீங்கன்னா அகெயின் மேரேஜ், உங்கள் அசட் பில்டிங், உங்கள் கிட்ஸ், அவங்க எஜுகேஷன், இது மாதிரி போகும். And fifty to seventy five பார்த்தீங்கன்னா உங்கள் retirement. Before fifty or forty five மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் லைஃப் லாங் கிரெடிட் ஆகணும்னா சிம்பிள், ஒரு ஒன் க்ரோர் அபோவ் உங்களுக்கு கேஷ் இருந்துச்சுன்னா ஜஸ்ட் எஃப்டி ஆர் பாண்ட்ஸில் போட்டிங்கன்னா லெவன் பர்சன்ட் டுவெல் பர்சன்ட் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வரும்போது உங்களுக்கு ஒன் லேக் கிரெடிட் ஆகும். இதை அச்சீவ் பண்ணுறதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி ஏஜுக்குள்ளே நம்ம சம்பாரிச்சதை சேர்த்தி வச்சே ஆகணும், அதை இன்வெஸ்ட் பண்ணியே ஆகணும். ஸோ சேவிங்ஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்கமில் எக்ஸ்பென்ஸ் போக மீதி வர்றது தான் சேவிங்ஸ். அதை கரெக்டான முறையில் இன்வெஸ்ட் பண்ணணும். இப்படி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா financial freedom within forty five இயர்ஸ்க்குள்ளேனே நீங்கள் ஆயிடலாம். அதுக்குண்டான வீடியோஸ் எல்லாமே போட்டுட்ருக்கிறேன், பாருங்கள். Thank you.